Kovai Saravanampatti பிபிஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சுஸ்வாகதம் 2024 எனும் முதலாம் ஆண்டு கல்லூரி மாணவர்களுக்கான வரவேற்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி பிபிஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 2024ஆம் ஆண்டிற்கான கல்லூரி வாழ்க்கையை துவங்க போகும் முதலாம் ஆண்டு மாணவ மாணவிகளை வரவேற்கும் விதமாக சுஸ்வாகதம் எனும் 2024 மாணவர்களுக்கான வரவேற்பு விழா கல்லூரி அரங்கில் நடைபெற்றது. பிபிஜி கல்வி குழுமங்களின் தலைவர் டாக்டர் LP Thangavelu தலைமையில் நடைபெற்ற இதில் கல்லூரியின் தாளாளர் சாந்தி சக்திவேல், நிர்வாக அறங்காவலர் அக்ஷய் தங்கவேலு, கல்லூரி நிர்வாக இயக்குனர் கேப்டன் டாக்டர் அமுதகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி முதல்வர் முனைவர் முத்துமணி அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் கல்லூரியின் தலைவர் டாக்டர் தங்கவேலு தனது தலைமையுரையில் மாணவர்கள் ஒழுக்கம், விடாமுயற்சி, நேர்மையுடன் இருந்தால் வாழ்வில் வெற்றி நிச்சயம் என்று கூறினார். பெற்றோர்களின் கனவுகளை நிறைவேற்ற பிள்ளைகளாக மாணவ மாணவிகள் தங்கள் கல்லூரி காலங்களை பயன்படுத்தி கற்றுக்கொள்ள வேண்டும் என கூறினார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல்துறை துணை ஆணையர் டாக்டர் ஸ்டாலின் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளிடையே உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், கல்வியின் நோக்கம் என்ன என்பதை உணர்ந்து மாணவர்கள் தங்கள் குறிக்கோளை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்றார். மேலும் தங்களின் பலம் பலவீனத்தை அறிந்து செயல்பட்டால் வாழ்வில் வெற்றி பெற முடியும் என்று எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியில் தமிழ்துறை தலைவர் முனைவர் சந்திரகலா உட்பட துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
பிரச்சனை வந்ததுன்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் என்னிடம் ஒரு ரிக்வஸ்டாக சொல்கிறார்.
தலைவர் ஐயா அவர்களை நமது கல்வி.
என்ன விஷயங்கள்லாம் சொல்லி ஏமாத்துனாங்களோ அதை ஃபர்ஸ்ட் அதை வந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஸ்டார்டிங்ல நம்ம ஸ்கூல் படிக்கும்போது சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து படிக்க ஆரம்பிப்போம். எல்கேஜி யூகேஜி அப்படி படிச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்க ஸ்டார்ட் பண்ணி அப்படியே போயிட்டே இருக்கும். 10th வரும்போது என்ன சொல்லுவாங்க, இந்த மார்க்ல 10thல மட்டும் மார்க் எடுத்துட்டா அதுக்கடுத்து நீங்க போயிடலாம், 11th போயிடலாம், 11th போயிடலாம். சரி, என்ன சொல்லுவாங்க, இதுல மட்டும் நீங்க மார்க் எடுத்துட்டீங்கன்னா காலேஜ் இல்ல, அதோட லைஃப்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம், படிக்கவே தேவையில்ல அப்படி சொல்லிருக்காங்களா இல்லையா? அப்படி சொல்லி ஏமாத்துனாங்களா இல்லையா? ஆமா தானே? ஆனா இந்த காலேஜ்ல இப்ப எடுத்து வச்சிருக்க இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் வந்து உங்களோட லைஃப்ல அடுத்து நீங்க எங்க இருக்க போறீங்க, இங்க இருக்க போறீங்களா இல்ல அங்க இருக்க போறீங்களா, அது டிசைட் பண்ண போறது இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான்.